பாண்டி கோலி bajji தெரியுமா? மாலை நேரத்தில் சாப்பிட செம்ம snacks. 3/4 கிலோ கடலை மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 6 டீஸ்பூன் தயிர், 1/4 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி, 2 பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் தனியா தூள், 1 ஸ்பூன் சோடா, மாவு பொரிக்க எண்ணெய், 4 டேபிள் ஸ்பூன் தண்ணீர். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 ஸ்பூன் உப்பு மற்றும் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆகியவற்றை ஒன்றாக கலந்து, இறுதியாக நறுக்கிய பச்சை மிளகாய், துருவிய இஞ்சி, தனியா தூள், கறிவேப்பிலை, துருவிய தேங்காய், கொத்தமல்லி சேர்க்கவும். இப்போது அதில் தயிரை சேர்க்கவும். இப்போது மெதுவாக 4 டேபிள் ஸ்பூன் தண்ணீரை சேர்க்கவும். கலந்த பிறகு மூடி வைக்கவும். உங்கள் மாவை குறைந்தது 2 மணி நேரம் ஊறவிடவும். பின்பு மாவை நன்கு மிக்ஸ் செய்யவும். பின்பு மாவை வடை அல்லது போண்டா போல் தட்டவும். பின்பு அதை காய்ந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கவும். பின்பு அதை தேங்காய் சட்னியுடன் பரிமாறவும். புதுச்சேரி கோலி பஜ்ஜி ரெடி.